ஓ மகதீசாய் நம ஓ மகத்தீசாய் நம ஓ மகத்தீசாய் நம அன்புள்ள பெரியோர்களே தாய்மார்களே வணக்கம் வாரந்தோறும் நடைபெறுகின்ற ஞானிகளின் பாராயணவர்களை தொடர்ந்து கேட்டு வந்தால் எல்லா நன்மையும் உண்டாகும் ஞானிகள் எல்லாவற்றையும் புரிந்தவர்கள் எல்லாம் அவருக்கு தெரியாத ஒன்றுமில்லை அவர் அருள் கடாட்சத்தால் துரும்பும் ஐதொழிலும் செய்யும் அவ்வளோ ஆற்றுள்ளவர்கள் ஞானிகள் எல்லா ஞானிகளும் திருமலராய திருமலை தேவராய் இருந்தாலும் சரி மாணிக்க வாசனாக இருந்தாலும் சரி தின்ஞானசம் இருந்தால் இருந்தாலும் ராமலிங்க சாமி இருந்தால் சரி இருந்தால் எல்லோரும் ஒரே வல்லமை உள்ளவர்கள் அன்பர் பா மாதவன் சொன்னது போல் ஒருவரி ஒருவர் புரிந்து கொள்ளுதலே புண்ணியமாக கணவனை மனைவி புரிந்து கொள்ளுதல் மனைவியே கணவன் புரிந்து கொள்தல் பிரச்சனையே இருக்காது அண்ணனை தம்பி புரிந்து கொள்ளுதல் தம்பியை அண்ணன் புரிந்து கொள்ளுதல் பிரச்சனையே இருக்காது நண்பருக்குள் நண்பர்கள் ஒருவரை ஒரு புரிந்து கொண்டால் இங்கே பிரச்சனை இருக்காது வேலை செய்கிறவனை முதலாளி புரிந்து கொண்டால் புரிந்து கொண்டாலும் முதலாளியை வேலை செய்வன் புரிந்து கொண்டாலும் பிரச்சனை இருக்காது ஒரு மதத்தை பற்றி மற்றவன் புரிந்து கொண்டால் அங்கே பிரச்சனை இருக்காது ஒரு ஜாதியை பற்றி மற்ற ஒரு ஜாதி மற்ற ஒரு ஜாதி புரிந்து கொண்டால் பிரச்சனை இருக்காது அப்போ பிரச்சனை எங்கே புரிந்து கொள்ளாமையே இந்த ஜாதி இவன் இந்த ஜாதி அவன் வேற்று அவன் தாழ்ந்தவன் உயர்ந்தவன் என்றெல்லாம் சிந்திப்பதே புரிந்து கொள்ளாமல் தன்மை புரிந்து கொண்டவர்கள் அத்தனை பேரும் கடவுள் பிள்ளைகள் உயர்ந்த என்று சொல்லப்பட்ட இருந்தாலும் சரி தாழ்ந்தவர்தான் சரி எல்லாம் ஒரே பிறப்பின் தன்மை உள்ளவர்கள் என்று புரிந்து கொள்வதற்கே புண்ணியம் செய்திருக்க வேண்டும் இல்லை என்றால் விகல்பம் வேற்றுமை உண்டாகும் ஆக இந்த புரிந்து கொள்வதற்கு என்ன செய்ய வேண்டும் ஆசான் மாணிக்கவாசர் அவர்கள் இருந்தால் நம்ம செய்யக்கூடிய வியாபாரம் நியாயமான வியாபாரமா இது லாபம் கிடைக்குமா என்பது புரிந்து கொள்ளலாம் நம்ம பேசுகின்ற பேச்சு மற்றவர்கள் மனம் புண்படுமா புண்படும் என்று புரிந்து கொள்ளுதல் அப்போ பேசும்போது இப்படி பேச வேண்டும் என்று சிந்தித்து பேசுவதற்கே புரிந்து கொள்ள வேண்டும் இதெல்லாம் புரிந்து கொள்ளலாம் நம் யார் ஏன் நமக்கு குணக்கேடு வந்தது ஏன் பசி வந்தது ஏன் காமம் வந்தது ஏன் கோபம் வந்தது ஏன் பொறாமை வந்தது ஏன் மற்றவர்கள் புறஞ்சொல்கிறோம் ஏன் மற்றவர்களை குறை காணுகின்றோம் என்பதையும் புரிந்து கொள்ளலாம் இந்த புரிந்து கொள்வது என்பது சாதாரண அறிவு இல்லை பெரிய அறிவு பேரறிவு ஆக இதெல்லாம் புரிந்து கொள்ளலாம் கடவுள் யார் மாணிக்கவாசன் யார் திருமூல தேவர் யார் அவரை பற்றி புரிந்து கொள்ள வேணுமில்லவா புரிந்து கொள்வதற்கு எப்படி எப்படி பூஜை செய்யணும் இப்போ திருமூலை தேவர் இருக்கிறார் நடந்தால் மலை பொடிபடும் அவர் நடந்தால் மாணிக்க வாசனா இருந்தாலும் சிறி தாய்மாரசாமி இருந்தாலும் த இருந்தார் நடந்தால் மலைகள் பொடிபடும் அவ்வளோ அப்படியே வல்லம் உள்ளவர்கள் அவரை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் சின்ன விஷயமா அவரை நேரடியாக நாம் பார்க்க முடியும் பார்க்க முடியாதவர்கள் ஆனால் சிந்தித்தால் உடனே வருவார்கள் அப்போ அது நம்ம திருமலை தேவனை மாணிக்க வாசனை கேட்க உன்னை நான் புரிந்து கொள்ள நான் ஏன் அவர் அதை கேட்பான் இதை கேட்பான் செல்வம் வேண்டும் என்று கேட்பான் என்னை புரிந்து கொழுதுனாள் அப்போ என்னை புரிந்து கொள்ள வேண்டால் இப்போது சிந்திக்க வேணும் என்னையே சிந்திக்க வேணும்னு சொல்வார் சிவன் அவனின் சிந்தையில் நின்று அதனால் அவனவர்களாலே அவன் தாள் சிவன் அவன் என் சிந்தையில் நின்று அதனால் அப்போது என்ன சிவபெருமான் என்று சொல்லப்பட்டது யாரும் இல்லை மனிதன் தான் கடவுள் கடவுள் ஞானிகள் தான் சிந்திக்க சிந்திக்கும் போது சிந்தையில் நிற்கும் தான் அவன் அருள் தானே வருது சிவன் அவன் சிந்தையில் நின்ற அதனால் தான் அவன் அருளால் அவன் தாழ் புனிந்தனர் இப்ப திருமலை தேவன் மாணிகாசன் நினைக்கின்றோம் அவர் சிந்தையில் இருக்கிறார் நமக்கு துன்பம் வரும்போதுதான் சிந்தையில் நினைப்போம் ஞானிகள் துன்பம் வருவதற்கு முன்னே சிந்திப்பார் அப்ப ஞானிகள் மாணி இப்போ ஒவ்வொரு மகான்களும் பக்தி செலுத்திதான் வந்திருக்கிறார்கள் அப்ப பக்தி செலுத்த செலுத்த அவன் அருள் தானே வரும்னு சொல்லுவான் சிவன் அவன் சிந்தையில் நின்றாதனால் நின்றதனால் நின்றது என்பது உறுதியாக நின்றிருந்தார் நேயத்தை நின்ற அடி அடிபோட்டினார் நேயம் நட்பு நின்றவன் உறுதியாக நின்றவன் ஏன் ஏன் உட்காரக்கூடாதன்னா அவன் பழைய பேத்துக்கு பழைய இடத்துக்கு போகிறவன் ஆனால் நின்ற சிவன் அவன் சிந்தையில் நின்றாதனால் இங்கே நேயத்தை நின்ற நிமலன் அடிபோட்டினார் அப்போ நின்றவன் ஒரே நின்றவன் உறுதியாக நின்றவன் அவன் சிந்தையில் நின்றவன் சிந்தையில் எப்போது நிலைநிறுத்தி கொள்ள வேண்டும் ஞானிகளை அப்போ தினமும் தினமும் பூஜை செய்தால் நீ எப்படி பூஜை செய்கிறன என்ன பொங்கல் புலியோரை வச்சு பூஜை செய்தால் மாணிக்க வாசகா நீ எல்லாம் ஐயா எம்மையும் என்னை என்னையும் உருண்டாக மதித்து அருள் செய்வனுக்கு ஏற்பதான் சிந்தை நிற்பது சிந்தையில் நினைக்க சிந்தையில் நிறுத்தி வைப்பது அல்லது சிந்திப்பது நாம்பத்தை சொல்லுதல் நான் தொடர்ந்து நாம்பத்தை சொன்னால் நிச்சயமாக நம்மளுக்கு அவர்கள் அருள் செய்வார்கள் அவர்களை புரிந்து கொள்ள முடியும் அவரை புரிந்து கொள்வதற்கு அவர் வாசி வேண்டும் அவர் திருவடியை பூஜை செய்ய வேண்டும் அப்போ திருவடி பூஜை செயல் என்ன ஏற்படும் திருவடியே சிவ திருவடி ஞானம் சிவமாக்கு விற்கும் யார் திருவடி அது புனிதவான்கள் புண்ணியவான்கள் மரணமில்லா பெருவால் பெற்றவர்கள் எக்காலத்திலும் அழியாத பேராற்றல் பெற்றவர் அழியாத வரம் பெற்றவர்கள் அவர்கள் திருவடி பூஜிசால் திருவடி திருவடி ஞானம் சிவமாக்கு விற்கும் சவமாக போகக்கூடியவனை நோயும் பிணியும் வறுமையும் பிரச்சனையும் உரிய இவன் சிவமாக வேண்டும் அவமாக போகக்கூடாது மீன் போகக்கூடாது திருவடி ஞானம் சிவமாக்கு விக்கும் யார் திருவடி திருமலை தேவர் திருவடி இருந்தாலும் சரி திருஞான சம்பந்தர் திருவடி இருந்தாலும் சரி மாணிகவாசகர் இருந்தாலும் சரி ராமலிங்க சமந்தர் அதுதான் நம்ம சிவமாக்கு விக்கும் சிவம் என்பது அழியாத ஒன்று அது ஞானத்தால் திருவடி திருவடியை வணங்கி ஆட்சி பெற வேண்டும் என்ற ஞானம் வேறு கதி இல்லை அவர்களுடைய திருவடி தான் நமக்கு துணை என்று எண்ணுகின்ற ஞானம் திருவடி ஞானம் சிவமாக்கு விற்கும் திருவடி ஞானம் சிவலோகம் சேர்க்கும்னா இப்போ நம்ம போகிறது சிவலோகம் இல்லை அவலோகம் சுடுகாடு சிவலோகம் என்பது என்ன என்றார் அது சொல்லோன்னா பெருமை தரக்கூடிய ஒரு ஜோதி புருமத்தில் தோண்டுவது அந்த சிவலோகத்துக்கு போகலாம் திருவடி ஞானம் சிவமாக்கு விற்கும் திருவடி ஞானம் சிவலோகம் சேர்க்கும் அவர்கள் அந்த அந்த இடம் அந்த உலகம் இந்த தேகத்தை கொண்டு போக முடியாது அப்போ எந்த தேகத்தை கொண்டு போவது இந்த தாய் தந்தையடுத்த தேகத்தை திருவடி துணை கொண்டு இடகளையும் பின்களையும் சுழிமொழியில் செலுத்தி வைத்தால் தேகம் மாசு நீங்கும் தேகத்திற்கு களிம்பு நீங்கும் கழிப்பு நீங்க கிளம்பி நீங்க நீங்க அப்போது அந்த இடத்துக்கு போகலாம் சிவலோகம் போகலாம் அந்த களிம்பு களிம்பு நீங்கும் வரையில் யாரும் சிவலோகம் போக முடியாது அப்போ சிவலோகம் எங்கே இருக்கிறான் பூர்வபத்தியில் ஒரு ஜோதி தோன்றும் இடகளையும் பெண்களையும் ஒன்றுபட்டால் தேக மாசு நீங்கி தேகத்தினுடைய களிம்பு நீங்கி ஜோதி தோன்றும் அந்த ஜோதிதான் மனிதனை அழியாத ஒரு வாழ்வு தரும் அது மரணமில்லா திருவருவதாகும் அது சிவமாக்கு விற்கும் திருவடி ஞானம் சிவ சிவலோக திருவடி ஞானம் சிவமாக்கு விற்கும் சிவமாக்கு தெய்வத்தை த தெய்வத்தன்மை உண்டாகும் அப்போ தெய்வத்தன்மை உண்டாக அந்த வாய்ப்பு எப்போ கிடைக்கும் சிவலோகம் போகும் சிறைமலை மீட்கின்றார் அப்போ எதுக்கு இந்த மனிதனுடைய சிறைமனை நீட்குதல் சிவலோகம் சேர்தல் எப்படினா அன்பு உருந்திய வாழ்க்கை ஞானிகளை வணங்க வணங்க இந்த வாய்ப்பு கிடைக்கும் சிறப்பறிவு உண்டாகும் அப்போ ஞானிகளை வணங்கினா என்ன ஏற்படும் முதல் ஜீவகாரணியம் உண்டாகும் ஜீவகாரணி இருந்தால் தான் மனிதன் சிவமாக்கலாம் அப்போ ஜீ அப்போ வணங்க வணங்க பூஜை செய்ய பூஜை செய்ய இப்போ திருவடி ஞானம் சிவமாக்கு வைக்கணும்னா இப்போ மனிதன் வன்மனமாக இருப்பான் என்ன காரணம் உபதேசம் இல்லை ஞானிகள் ஆசி இல்லை பன்பா பொருள்வெறியனாக இருப்பான் காம்புகனாக இருப்பான் ஜாதிவறியனாக இருப்பான் மதவெறியனாக இருப்பான் இருப்பான் வஞ்சனையை செய்வான் புறங்கூறுவான் பொய் சொல்லுவான் இப்போ நாள் பூவாயுமே அவனுக்கு அவனை பற்றி சிந்திக்க அவனையாக சிந்திக்க முடியாது அப்போ அந்த அந்த அன்புணர்ச்சி அன்புணர்ச்சி மிகுந்திருந்தால் ஞானிகள் ஆசை இருந்தால் என்ன இருப்போம்னா இது போன்ற கொனைக்கடு இருக்காது பொருள் வெறி இருக்காது பொருள் தேவை ஆனால் பொருளை பற்றி புரிந்து கொடுக்கின்ற பண்பு வரும் திருவடி ஞானம் என்ன தினம் போச்சு செய்ய என்ன இருப்போம்னா இந்த பொருள் அழியக்கூடியது பிரச்சனை தீர்க்கக்கூடிய கருவியை தவிர அது பிறவி பண்ணிக்கு மருந்தல்ல என்று அறிகின்ற அறிவு தான் அதுதான் ஞானம் இந்த பொருள் நம்ம பிரச்சனை திருப்பது வீடு கட்ட உதவும் நிலம் வாங்க உதவும் கார் வாங்கலாம் சுவையான உணவு சம உணவு வாங்கலாம் சரி அது அன்றாட பிரச்சனைகள் பிரச்சனை திறக்க கருவி அது ஆனால் அந்த பொருளை பற்றி உணர்கின்ற உணர்வு எதுவோ அதான் ஞானம்னா அது எப்போது வரும் பொருளாதாரத்தை கண்டு மயங்காதவர் யார் பொருளாதாரத்தை இப்போ கோடிக்கணக்காக பொருள் இருக்கும் அது பெரிய பற்று இருக்கார் ஞானிகள் அப்படி தான் இருப்பார் பத்திரகிரி இப்போ அதி அதிவியராம பாண்டியன் நல்லா பெரிய இது மன்னர்கள் அதில் பொருளாதாரத்தையும் உருண்டு பெறலுவார்கள் அதிலே கிடப்பான் ஆனால் அது பற்று இருக்காது இந்த அறிவு எப்போ வரும் ஞானிகள் இருந்தால் தான் வரும் திருவடி ஞானம் சிவமாக்கு வைக்கும் இந்த பொருளாதாரம் நம்மை உயர்த்தாது ஆனால் உயர்த்தும் எப்படி உயர்த்தும் இந்த பொருளை கொண்டு அறப்பணிகள் செய்து ஜென்மத்தை கடைத்தி எற்றிக் கொள்ளுகின்ற கொள்ள வேணும் என்ற இந்த அதுதான் ஞானம் இந்த பொருள் நமக்கு கிடைத்த ஒரு பிறந்த ஒரு சிறந்த பொக்கிசம் இந்த பொக்கிசத்தை கொண்டு ஜென்மத்தை கடைத்தியற்றி கொள்ள ஒரு ஞானம் அதுதான் திருவடி ஞானம் இது திருவருள் துணை இல்லாமல் வரவே வராதுதான் அதுக்கு தான் ஆசை வேண்டும் இப்போ உடனே நான் புரிந்து சொல்றோம் இல்லையா அப்போ வணங்க வணங்க பூஜை செய்ய மாணிக்க திருவடிகளை பூஜை செய்ய பூஜை செய்ய பூஜை செய்ய இந்த உணர்வு வரும் பொருளாதாரம் ஒரு ஒரு பொட்டல்ல ஆனால் உண்மைதான் நமக்கு அது தேவைதான் ஜென்மத்தை கடைத்தெத்த பயன்படும்பான் சரி இந்த உடம்பு பயனுள்ளது தான் இல்ல இடத்தையும் நடத்தலாம் இந்த உடம்பு எப்படி பயன்படுத்துவது அது ஆசான் சொல்ல வேண்டும் இப்போ தினமும் இப்போ தின்ஞான திருமூல தேவையும் பூஜை செய்தால் உடம்பை பக்குவமாக பயன்படுத்துவான் மலரினும் மெல்லியது காமன் நான் வள்ளுவன் இந்த உடம்பை முறையோடு பண்படுத்தல் இந்த உடம்பை முறையோடு இருந்தாலும் சரி முறையோடு பயன்படுத்துகின்ற பண்பு தெரிய வேண்டும் அவனுக்கு அதுக்கு ஞான வேண்டும் இந்த உடம்பு அசுத்த தேகம்தான் குடும்ப இயல்பாடு குடும்பத்தில் ஈடுபடாவிட்டால் உடம்பில் அசுத்தம் சேர்ந்து விடும் இந்த தேகம் மாசுள்ள தேகம் குடும்பத்தில் ஈடுபடும் பெண் உறவு கொள்ளாவிட்டால் உடம்பு கெட்டுவிடும் இதை பற்றி அறிவதற்கும் ஞானம் வேண்டும் உடம்பை பற்றும் போத பொருளை பற்றி அறிந்தோம் இந்த உடம்பு எதற்கு வந்தது ஜென்மத்தை கடைத்தேற்ற வந்தது இந்த உடம்பை காமத்துக்கு பயன்படுத்துவார் பயன்படுத்துவார்கள் காமத்துக்கு பயன்படுத்தினாலும் அது போக்கிலேயே சென்று உடம்பை காப்பாற்றிக்கொள்வார்கள் வளர்க்கும் வழக்கம் உபாயமடைந்தேன்னு சொல்லுவான் அப்போ பொருளாதாரத்தை தெரிந்து கொண்டும் கிடைத்துள்ள போதே பொருள் கிடைத்த போதே கா நற்காரியம் செய்து கொள்ள வேண்டும்ங்கிற ஒரு சிறப்பறிவு அதை ஞானம் அடுத்து உடம்பை முறையோடு பயன்படுத்திக் கொள்ள நீடி ஆயில் பெற வேண்டும் அப்போ புலால் உணவு மறுத்தல் அளவோடு சாப்பிடுதல் செய்வோனோ அடுவோடு சாப்பிடுதல் நேர நேரத்துக்கு தூங்குதல் ஆறு மணி நேரம் நன்றா நன்றாக தூங்குதல் தேவையில்லாத சிந்திக்க மாட்டார் அப்போ தேவையில்லாத சிந்தனைகள் மிகுதி உணவு தூக்க அழகு தூங்குதல் அழகு தூங்க அது தூங்காதிருத்தல் ஓய்வு எடுத்து கொள்ளாதிருத்தல் உடம்பை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் உடம்பை வளர்க்க வேண்டுகிற ஞானமே சிறந்த சிறந்த ஞானம் பொருளாதாரத்தை பற்றி சொன்னோம் உடம்பு இந்த உடம்பை காப்பாற்றி கொடுக்கின்ற பண்பு தொண்ணூறு வயசு வாழ வேண்டும் அவன் என்ன செய்வான் காலை ஒரு நேரத்தை நிறுத்துவான் மதியமாக தான் சாப்பிடுவான் அது விஷயந்தர் அவன் தான் காம காலையிலே சாப்பிட மாட்டார் ஏதோ ஒரு காலை ஒரு கால் லிட்டர் பால் சாப்பிடுவார் காலையிலேயும் சாப்பிட்டு மதியமும் சாப்பிட்டு இரவும் சாப்பிட்டா என்னன்னா உடம்பை காப்பாற்றுறான் இல்லை உடம்பை கெடுத்து கொள்ள போகிறான்னு அர்த்தம் அப்போ பசித்த பின் அளவோடு சாப்பிடுதல் இந்த அறிவு எப்போ வரும் அறுசுவை கண்டு மைங்கன்று அறிவு இருந்தால் என்ன செய்ய முடியும் அவன் அப்போ திருவடி ஞானம் திருவர் ஞானிக பூஜை செய்தால் என்ன ஏற்படும் உடம்பை அறிந்து இந்த உடம்புக்கு எந்தெந்த உணவு பொருந்தும் என்று ஆராய்ந்து அந்த உணவு மட்டும் சாப்பிடுவான் அற்றதறிந்து கடைபிடித்து மாரில் தூக்கி துவரப்பட்சித்த நான் வள்ளுவன் அது இந்த உடம்புக்கு இதுதான் பொருந்தும் இந்த நேரத்தை நமக்கு தேவையில்லை இந்த நேரத்தில் நம்ம புரோட்டா சாப்பிடக்கூடாது பத்து மணி பதினோரு மணிக்கு புராட்டா சாப்பிடுவான் உடம்பை பற்றி உடம்பை காப்பாற்றுவான அவன் சுவையில் அடிமையாகின்றான் சுவையிலே மயங்கி சுவையில் அடிமையாகுவான் சுவையில் அடிமையாகி கண்ணு மிகுதியாக உண்பான் பசி பசி இருக்காதவனுக்கு அந்த அறிவு இந்த உடம்பு நமக்கு தேவை இந்த உணவு அவசியம் பசி பசித்த பின் சாப்பிட வேண்டும் அது அளவான உணவு அளவான சுவை அதுக்கு மேலே அது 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 அதை பற்றி அறிகின்ற அறிவு போதே சாப்பிடுறது பற்றி அறிகின்ற அறிவு சிறந்த அறிவு எந்த உணவு சாப்பிட்டா நல்லது இது சாப்பிட்டா ஆகாது ஆகும் என்று உரைகின்ற அந்த ஞானம் வேண்டும் அதை பற்றி அறிகின்றவன் தான் நீடி ஆயில் பெறுவான் நீடி ஆயில் பெறுவது எதற்கு கட்டிக்கிட்டு வரது இல்லை அறிவுள்ளவர்கள் நீடியால் பெறுவது இந்த தினமும் பூஜை செய்து பூஜை செய்து கிடைத்திருக்கிற மாடு பேரும் கிடைத்திருக்கு இந்த உடம்பை தக்கவாறு பயன்படுத்தி நாளுக்கு நாள் ஒரு பக்கம் புண்ணியமும் ஒரு பக்கம் பூஜை செய்து ஆசி பெற்றுக் கொள்வார்கள் ஒரு காலத்தில் மீண்டும் அவன் தொண்ணூறு வயசு வாடுகிறான் இருபது இருபத்தஞ்சி முப்பது வயசில் ஆரம்பிக்கிறான் பூஜை உடம்பை இப்போ உயரை உயிரைப்பட்டுகிறான் அப்போ தொண்ணூறு வயசில் ஆரம்பி இருபது இருபத்தஞ்சி வயசில் பூஜை செய்ய ஆரம்பிக்கிறான் என்ன கேட்கின்றான் நான் என்னை புரிந்து கொள்ள வேண்டும் நான் உன்னை புரிந்து கொள்ள வேண்டும் உயிரை பற்றியும் உடம்பை பற்றியும் பொருளாதாரத்தை பற்றியும் இந்த உலகத்தை பற்றி நான் புரிந்து கொள்ள வேண்டும் என் மனைவி பிள்ளைகள் சுட்டத்தார்கள் அண்ணன் தம்பி மாமத்தின் உலக மக்களை பற்றி புரிந்து கொள்ள வேண்டும் புரிந்து கொள்வதற்கு அருள் வேணும் கேட்பான் பிற என்ன செய்வான் தொடர்ந்து இப்படி உடம்பை பாதுகாத்து பூஜை செய்து இதே பூஜை செய்து பூஜை செய்து என்ன செய்வான் இந்த தேகம் காமதேகந்தான் இந்த தேகத்தோட இயல்பு தான் மீண்டும் பிறந்தால் மீண்டும் பிறப்பான் ஏன்னா ஒரு ஜென்மத்தில் முடியாது மீண்டும் பிறந்தால் பிறந்த உடனேயே பத்து வயதிலேயே அவனுக்கு ஞானம் வந்துடும் பத்து வயசுலேயே ஞானம் வந்துரும் எந்த என்ன காரணம் முன் ஜென்மத்தில் தொண்ணூறு வயது வரலும் செய்த அந்த துண்டு தியாக் அந்த பூஜையும் அன்னதானமும் புண்ணியமும் வரல் சேர்ந்ததனால் அது ஆன்மாவை பற்றி நிற்கும் உடம்பு தாங்கி கொண்ட உடம்பு தாங்கி இந்த செய்யக்கூடிய இந்த புண்ணியம் உயிருக்கு ஆக்கத்தை தரும் உயிருக்கு லாபத்தை உண்டு பண்ணும் உயிருக்கு லாபத்தை உண்டு பண்ணதினால் உடம்புக்கு அழிந்து போகும் உடம்பு தொண்ணூறு வயசுள்ள துணை இருந்தது அல்லவா தொண்ணூறு வயசுல உடம்பு துணை தான் உயிருக்கு ஆதாய தேட முடிந்தது உயிருக்கு ஆதாயம் தேடினால் அந்த ஆன்மா புண்ணியத்தோடு செல்லும் இந்த ஆன்மை பிரிந்த பின் ஓராண்டு ஒரு ஆண்மகனோடு ஒருவனோடு தாங்கி சார்ந்து இருக்கும் புண்ணியவானை சார்ந்திருக்கும் புண்ணியம் செய்ததனால் புண்ணியவானை சார்ந்து ஓராண்டு சார்ந்திருந்து அந்த புண்ணியவானுடைய குணங்கள் பண்புகள் அத்தனையும் மூணுக்கு வரும் பிறகு பிறப்பான் பத்து வயது வரும்போது பிறக்கும் போதே அந்த பெருந்தன்மை புத்தி இருக்கும் ஞானத்தை பற்றி அறிவான் முத ஜென்மத்தில் புண்ணியமும் உடம்பை பற்றி அறிந்து பூஜை செய்தான் பிறகு பிறந்தவுடன் அவனுக்கு உடம்பை பற்றியும் உயிரை பற்றியும் இந்த தோற்றுவித்த இயற்கை பற்றி அறிந்து கொள்வான் அதுக்கு ஆ ஞானிகள் ஆசி இருக்கணும் அப்போ என்ன செய்வான் பிறகு அந்த அடுத்த ஜென்மத்தில் தொடர்ந்து என்ன செய்வான் உடம்பை காப்பாற்றிக் கொள்வான் அவன் தான் உடம்பை காப்பாற்றிக் கொள்வான் முத ஜென்மத்தில் உடம்பு துணை கொண்டான் உடம்பு துணை கொண்டு ஜென்மத்தை புண்ணியத்தையும் புண்ணியத்தையும் அவனையும் தேடிக்கொண்டான் பிறகு இந்த உடம்பை மாசான தேகம் என்றும் இதற்குணைவேன்னா அதே திருவடி ஞானம் சிவமாக்குவிக்கும் திருவடி ஞானம் சிவலோகம் சேர்க்கும் திருவடி ஞானம் சிறைமலை மீட்கும் திருவடி ஞானமே தின் சித்தி முத்தினார் திண்ம உறுதிமிக்க சித்தினா அப்போ சிறைமலை மீட்கும் முத ஜென்மம் முடிந்தது திருவடி ஞானம் சிவமா கவிக்கும் திருவடி ஞானம் சிவலோகம் சேர்க்கும் அடுத்தது சிறைமலை மீட்கும் இந்த ஆன்மாவை பற்றி இருப்பது தொடர்பு பிடித்து கொண்டிருப்பது எதுன்னா இந்த உடம்பு மும்மலமாகிய தேகம் அந்த மும்மலம் எப்படி வந்தது பசி வந்தது பசிக்கு சாப்பிடுகிறோம் சாப்பிட உணவு சத்து அசத்து பிரிக்கும் சத்து அசத்து அசத்து வெளியே தள்ளும் இந்த சத்து எழுபத்தி ஈராயிரம் நாடி நம்பர்களுக்கும் முருக்கேற்றும் இந்த எழுபத்தி ஈராயிரம் நாடி நம்பர்களும் மனம் புத்தி சித்த அங்காரமாகி அந்த தூண்டும் அப்போ மெய் வாய் கண் மூக்கு என்று தன் மெய் வாய் கண் மூக்கு செவி என்று சொல்லப்பட்ட ஐம்பொல இயக்கம் அந்த நாள் என்ன ஏற்படும் இந்த ஒரு இயல்பு அப்போ என்ன சொல்கிறார்கள் இந்த இந்த உடம்பை அந்த அது மாதிரி இயக்கிக்கிட்டு அந்த இயக்கத்திற்கு காரணம் பசியா உணவா இயற்கையா புரியாத புதிராக இருக்கும் இது அப்போ என்ன செய்கிறான் அந்த அந்த செயற்கையா சைவ உணவு முன் ஜென்மத்தில் செய்த புண்ணியமும் பலம் இருக்குது அவனுக்கு உணருகிறான் இந்த உணவு தான் நமக்கு பொருந்தும் காய் சித்திக்கு இந்த தேக மாசு நீங்குவதற்கு சுத்த சைவ உணவு பால் உணவு உப்பிலா உணவு சாப்பிடுவான் சாப்பிட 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 உடம்பு தேக மாற்று நீங்கும் அப்போ என்ன செய்யும் மூலக்கணால் தோன்றும் அவன் செய்வான் தலைவன் வருவான் திருமதேவனும் மாணிக்கவசர் வருவான் முன் ஜென்மத்தில் நம்ம திருவடி பூஜை செய்தவர்கான் முன் ஜென்மத்தில் பூஜை செய்தனால் இவனுக்கு வாசி நடத்தி தருவன் வருவார்கள் பெரியவர்கள் வருவார்கள் வந்து எடைகளையும் பெண்களையும் சேர்த்து புருமத்தை செலுத்தி விடுவார்கள் வாசி நடத்தி தருவாண்டி ஒரு வாசி லிங்கிய வருவாடி அப்போ புருமத்தில் வாசி செலுத்தி என்ன செய்வார்கள் இந்த காற்று புருமத்தை விடுங்கின்ற காற்று மூலாதாரத்தில் தங்கியிருக்கும் தங்குகின்ற காற்று தேகமாசை நீக்கும் தேக பைய பைய அணு அணுவனாக தேகமாசை நீங்கி இந்த தேகம் எட்டு மாற்று ஒளி உடம்பாக மாறும் அப்போ சிறைமலை நீக்கும் திருவடி ஞானம் சிறைமலை நீக்கும் அப்போ என்ன செய்யும் தேகம் தேகத்தில் பசி அடங்கும் அமிலபான சிந்தும் அமிலபான சிந்த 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 என்ன ஆகும் பசி எற்று போகும் பசி இருந்தால் தானே அங்கே மும்மலம் இருக்க முடியும் மலை ஜல சிக்கிலும் பசியே இருக்காது அப்போ என்ன செய்வார் இது இதுதான் சிறைமலை மீட்கும் பசி இல்லை அங்கே மலம் இல்லை தேகம் இந்த தேகம் எப்படி இருக்கும் என்றால் எடை குறைந்து ஜோதி உடமாக மாறும் அப்போ அதுக்கெலாம் சொல்கிறார் திருவடி ஞானம் சிறைமலை மீட்கும் திருவடி ஞானமே தின் சுற்றி உறுதிமிக்க ஞானம் இதுன்னு கேட்டார் ஏன் திருமலை தேவன் சொன்னார்னா ஏயா போட்டு இருக்கீங்க ஏன் அங்கேயும் இங்கே ஏன் அலைஞ்சிட்டுருக்கேன் ஒன்று என் திருமலை தேவன் என்னை என்னை என்னுடைய திருவடியைப் பிடி என்னுடைய திருவடியை பூஜை ஜெயலலிதா மாணிகவாசன் எல்லாம் நாங்கள் கொண்டு அத்தனை பேரும் அத்தனை பேர் காம பொடி பொடியாக்கினவர்கள் அத்தனை பேரும் ஆற்றல் பெற்றவர்கள் மிக மிக அன்புள்ளவர்கள் கருணையை வடிவானவர்கள் ஆக எங்கள் திருவடியை பூஜை செய்யாமல் ஒருவனுக்கு என் முன்னறிவே முடியாது உனக்கு அன்புணர்ச்சி வேணுமா ஜீவ இருக்கணுமா மணிகவாச ராமலிங்க சாமிகள் மாணிகவாசன் திருவடியை பூஜை செய்தால்தான் ஜீவகாரணியம் வந்தது ஜீவகாரண்யம் இல்லாதவனுக்கு ஞானமே இல்லை ஜீவகாரணியம் வரவில்லையே பிற உயிர்கள் பட்டால் பிறகு துன்பப்பட்டால் உணர முடியவில்லையே என்ன காரணம் வன்மனம் அஞ்சான காசம் அறியாமல் மூர்க்கத்தன்மை இருக்குது அப்போ என்ன செய்ய வேண்டும் அதுக்கு உண்டா உபாயம் என்ன என்ன போய் என்ன பரையின்னு முட்டிக்கிறதா அது திருவடியை புரியுது இப்போ அன்பு அன்புக்கு அன்பு வடிவாக இருக்கக்கூடிய ஞானிகள் திருவடியை பூஜை செய்தால் தான் அந்த அன்பு உணர்ச்சி வரும் உணர்ச்சி இல்லை என்றால் நிச்சயமாக தேவகாரண வராதெங்கே அப்போ பிற இப்போ மனைவியை கொடுமை செய்வான் கணவன் அவள் உணரவே முடியாது அவர் ரொம்ப கொடுமை போடா ஐயோ ஐயோ என்று அலருவான் கேட்க அவள் காதில் உழுவாது உழுவும் அவள் காதில் உணர முடியாது அவனால் அவ்வளவு தூர்க்கத்தனம் நம்மால் ஒருத்தன் பாதிக்கப்பட்ட படுவான் உணர முடியாது உட முடியாதுக்கு என்ன காரணம் முடியாம முடியாமல் அவ்வளோ மூர்க்கத்தான் அவ்வளவு கொடுமையான மனசு அந்த கொடுமையான மனசு கொண்டு என்ன செய்ய முடியும் அப்போ தலைவனை கேட்குறேன் என்ன ஐயா எனக்கு வன்மனம் இருக்குது எனக்கு வன்மனம் இருக்குது என்ன செய்வன்னு கேட்கும் தலைவனை வணங்கினால் என்ன ஆகும் இந்த நல்ல மென்மையான அறிவு வரும் அப்போ மென்மையான அறிவு அறிவுள்ளவன்தான் இந்த இடத்துக்கு வர முடியும் அதான் ஜீவகாரண்யம் அல்லது மனித நேயம் அல்லது மனிதம் ஜீவத்தை ஜீவத்தைவுக்கு திருவுரு துணை இல்லாமல் ஜீவத்தை வரவே வராது யாரோரும் ஞானிகள் கருணையே வடிவான ஞானிகள் ஆசி இல்லாமல் ஒரு ஜீவ தைவியை வராது ஜீவ தைவ இல்லனா இங்க வேலையே இல்லடா ஜீவ தைவம் இருக்கணும் என்ன செய்கான் மாணிக்கவாசனாக இருக்கணும் அது ராமலிங்க சாமியாக இருக்கணும் அது திருமதி தேவன அவருடைய திருவடியை பூஜை செய்யாமல் ஜீவ ஜீவத்தை வராது ஜீவதெய்வு இல்லாத இங்க வேலையே இல்லடா ஜீவகாரணியம் இல்லாதவனுக்கு வேலையில ஜீவகாரியமும் ஞான விட்டு தரவுதான் ஜீவத்தை இல்லாதவன் ஜீவ ஜீவத்ய்வு இல்லாதவனுக்கு ஞானம் இல்லை ஜீவத்தை உள்ளவனுக்கு ஜாதிவேரி இருக்க முடியுமோ ஜீவத்தை உள்ளவனுக்கு பொருள்வரி இருக்க முடியுமோ ஜீவதை வேற்றம் இருக்க முடியுமோ இருக்கவே முடியாது அப்போ ஜீவதீவகம் அல்லது ஜீவதை பெறுவதற்கு ஒன்று பூஜை செய்ய வேண்டும் சரியா பூஜை செய்ய முடியவில்லை ஒன்றும் இல்லை அன்னதானம் செய்யணும் அன்னதானம் எப்படி பொருள் நமக்கே பொல்லாத வறுமை இருக்க முன் செய்தால் பாவத்தாலே எப்படி நமக்கு அன்னதானம் செய்யணும் திருவடியை பூஜை செய்தால் செல்வம் தானே வருன்னா திருவ ஞானிகளை பூஜை செய்ய பூஜை செய்ய செல்வம் பெருகும் மேலும் மேலும் பூஜை செய்ய ஜீவகார்ஞம் உண்டாகும் ஜீவகாரண்யமும் புண்ணியமும் இருந்தால் தான் முன்னேற முடியும் ஆக திருவடி ஞானம் சிவமாக்கு விற்கும் திருவடி ஞானம் சிவலோகம் சேர்க்கும் திருவடி ஞானம் சிறைமலம் மீட்கும் திருவடி ஞானமே தின் சித்தி உறுதிமிக்க ஞானம் உறுதிமிக்க சித்தி ஞான சித்தினா சித்தி எதுன்னு கேட்டான் இப்போ நம்ம சாப்பிட்ற முடியலப்பா உணவு நல்லபடி சுபய உணவை சாப்பிட்றதுக்கு அமையும் இல்லை அதுவே சித்தி சாப்பிட்ட உணவு நல்ல ஜீரணமாகவும் சித்தி இந்த சித்தி எது உலக உடல் வளர்ப்பு சித்தி இந்த சித்திகள் எல்லாம் உடலே வறக்கும் சித்திகள் ஆனால் உயிரை காப்பாற்றக்கூடிய சித்தி எதுன்னா அதுதான் சிறைமலை மீட்கும் அப்போ திருவடியை பூஜை செய்து அது மாதிரி சிறைமலை நீங்கி உறுதிமிக்க ஞானத்தை பெறலாம் நம் அகத்திய சன்மார்க்க சங்கம் தெளிந்த அறிவுள்ள தெளிந்த பாதை காட்டக்கூடியது வேற எங்கேயும் இப்படியெல்லாம் எப்படியாவது அவர் ஊழலாம் ஒரு இறங்கி பேசிக்கிட்டு இருக்க மாட்டாங்க என்ன காரணம் அவர்களுக்கு புரியாது அதை பற்றி நம்ம சிந்திக்க நேரம் ஆகவே நாங்கள் தினம் பூஜை செய்கிறோம் இப்போ திருமலை திருமலை தேவரையும் அகத்தியஸ்வரையும் சரியும் திரு போக மகாரதி செய்யும் கருவூர் மணியரையும் மாணிக்கவாசனையும் தாய்மான சாமிகளையும் அருணகிராதனையும் தினியாக பூஜை செய்கிறோம் பூஜை செய்ய பூஜை செய்தான் செல்வம் பெருகியது ஏழை எளிய மக்கள் பசியறார்கள் மேலும் மேலும் நல்ல சிந்தனை வந்தது நல்ல சிந்தனை வருவதற்கும் திருவடி துணை வேண்டும் செல்வம் பெருகவும் திருவடி துணை வேண்டும் மனிதாபிமானமாக நடந்து கொள்வதற்கும் திருவடி துணை வேண்டும் அது ஜீவோ அதாவது ராமலிங்க சுவாமிகள் ஒரு பல உயிர்களை துன்பப்பட்டாலே என்னால் பார்த்து கொள்ள முடியலன்னா எவ்வளவு இப்படி என்ன மனம் வந்திருந்தேன் முதுபெரும் ஞானி மாணிக்கவாசனை பூஜை செய்தேன் அவரை பூஜை ஆசான் ஞான பண்டிதனை பூஜை செய்தேன் அது போன்ற ஒரு நல்ல பண்பு வந்துண்ணா இதெல்லாம் மாணிக்கவாசன் சொல்லுவார் அப்போ கனினால் ஐயோ பிற உயிர் பதைக்க கண்ட காலத்திலும் பதைத்தனர் அவ்வளவு கருணை என்ன காரணம் கருணை பெறுவதற்கு ஒரே ஒரு உபாயம் அந்த தலைவனுடைய ஆசி இருந்தால் தான் கருணை பிறக்க முடியும் ஆகவே நாம் எல்லாம் ஜென்மத்தை கடைத் தேடும் என்றால் பெரியோர்களை பூஜை செய்ய வேண்டும் நாமத்த ராமலிங்க சாமியிலே திருமலை தேவா காளைங்கனா இப்போ சொல்கிறார் சொல்லி முடிந்த அளவுக்கு ஒரு மாத ரெண்டு பேர்த்துக்கு அன்னதானம் செய்ய வேண்டும் அப்போ பூஜை செய்ய பூஜை செய்ய ஒருவர் ஒரு புரிந்து கொள்கின்ற பண்பு வரும் கணவனை மனைவி புரிந்து கொள்ளுதல் மனைவி கணவன் புரிந்து புரிந்து கொள்ளாததே பெரிய பாவச்செயல் ஒருத்தருத்துக்கு புரிந்து கொண்டாலே குடும்பத்தை பிரச்சனை இருக்காது நாத்தனாரை மா நாத்தனாரை நாத்தனாறு பற்றி நாம புரிந்து கொடுதல் நம்மை பற்றி புரிந்து கொடுதல் மாமியார் பற்றி மருமகள் புரிந்து கொடுதல் புரிந்து கொடுக்கின்ற குடும்பத்தில் பிரச்சனையே இருக்காது நாலே பேர் தான் இருப்பார்கள் குடும்பத்தில் நாலஞ்சு நாலஞ்சு பேர் தான் இருப்பார்கள் அந்த வீட்டில் பிரச்சனை இருந்தால் தாங்க முடியாத பிரச்சனை என்ன ஐயா நல்ல வீடு இருக்குது செல்வம் இருக்குது வாகனம் இருக்குது எல்லாமே இருக்குது ஆனால் அங்கே அமைதி இருக்காது அமைதி இல்லாதக்கு என்ன காரணம் புரிந்து கொள்ள முடியாமை ஏன் புரிந்து கொள்ள முடியவில்லை அறியாமை முர்க்கத்தனம் அஞ்சான ஆகாசம்னா துணை இல்லை திருவள்ள துணை இல்லாதனாலே செல்வம் இருந்தும் அங்கே பிரச்சனைகள் மிகுந்து கிடக்கும் ஆகவே எப்படி எத்தனை முறை நான் சொன்னாலும் அவரவர்கள் இந்த இது போன்ற பாராய நூல்களை தினமும் படித்தும் தொட்டு வணங்கியும் வந்தால் எல்லா நலமும் பெற்று ஜீவகார்ண்யம் உள்ள அல்லது சரப்பரி உள்ள ஜீவகார்ஞ்சியம் உள்ளவர்களாக மாறலாம் ஜென்மத்தை கடை என்று சொல்லி இங்கே நட இங்கே சமைக்கப்பட்ட உணவு எல்லாம் ஆசா ஞான பண்டிதனும் திருமலை தேவனும் அகத்தீசனும் பார்க்கப்பட்ட உணவு ஆகவே அந்த அந்த அது உணவல்ல பிரசாதம் அதை நீங்களாம் சாப்பிட்டு நீடி ஆயில் பெற்று எல்லா நாளமும் வளம் பெற வேண்டும் கேட்டுக் கொடுக்கிறேன் ஏதோ போதிய கல்வியறி கல்வெறி காரணத்தினால் சில என்னுடைய கருத்துக்களில் சில குறை நிற்க தான் செய்யும் கற்றுவந்த பெரியவர்களும் தாய்மார்களும் பொறுத்து கொள்ள வேண்டும் என்று உங்கள் திருப்படியை வணங்கி முடிக்கிறேன் வணக்கம்